ോ ഇപ്പൊ രണ്ടുപേർ വാർത്തയിട്ടുണ്ട് രണ്ടുപേർ തന്നെ ഇനി വേറെ നൽകും

திருத்தலம் என்பது ஒரு சைவ திருத்தலம் என்பதற்கு அப்பால் அது யாழ்ப்பாண மக்களுடைய உலகத் தமிழர்களுடைய ஒரு அடையாள திருத்தலமாக இருக்கின்றது உண்மையில் எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கின்ற ஒரு உன்னதமான மர உரிமைச்சிற்காக தமிழர்களுடைய மர உரிமைச்சிற்காக நல்லூர் கந்த பெருமானுடைய திருத்தலம் திகழ்கின்றது உண்மையில் யாழ்ப்பாணமானது கந்தபுராண கலாச்சாரத்திற்கு உட்பட்டு இருக்கிறது என்று கூறப்படுகிறது அந்த யாழ்ப்பாணத்தினுடைய கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தசுவாமி பெருமாள் திருத்தலம் இருக்கின்றது அந்த வகையிலே அந்த திருத்தலத்தினை சுற்றிய பிரதேசமானது கடந்த காலங்களில் ஒரு புனித பிரதேசமாகவும் அங்கு சைவ மக்கள் நிறைந்து வாழ்கின்ற அந்த பிரதேசம் அந்த கோயிலினுடைய தன்மைக்கு ஏற்றது போல் காணப்பட்டது என்பது கடந்த கால வரலாறுகளாகும் அந்த வகையிலே என்றைக்குமே இல்லாத வகையிலே கந்தசுவாமி கோயிலுக்கு அருகிலே ஒரு அசைவ உணவகமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது உண்மையில் இது உண்மையிலே ஒரு கண்டிக்கப்பங்க விடயமாகும் ஏனென்று சொன்னால் நான் அறிந்த வகையிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த கட்டிடத்தினை கட்டுவதற்காக அதாவது இந்த கட்டிடமானது ஒரு வீடாக கட்டுவதற்கான அனுமதியினை இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு யாழ்ப்பாண மாநகர சபையிடம் குறித்த உரிமையாளர்கள் பெற்றிருந்தார்கள் நான் நினைக்கிறேன் ஒரு வருடங்கள் அல்லது இரண்டு வருடங்கள் அந்த கட்டிட வேலைகள் நடைபெற்றன பின்பாடு அந்த கட்டிட வேலைகள் நிறுத்தப்பட்டு விட்டன எனக்கு தெரிந்த வரையில் யாழ்ப்பாண மாநகர சபையுடன் பெறப்படுகின்ற அனுமதிகள் இரண்டு அல்லது ஒரு வருடங்களுக்குள் அந்த அனுமதிகள் காலாவதியாகிவிடும் உண்மையிலே இந்த கட்டிடத்திற்கு என சொல்லுவார்கள் ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கான கட்டிட அனுமதி சான்றிதழ் வேண்டும் என்று சொன்னார்கள் உண்மையில் இந்த கட்டிடத்திற்கு சிஓசி எனப்படுகின்ற கட்டிட அனுமதி சான்றிதழ் இல்லை நான் நினைக்கின்ற இந்த கட்டிடமானது இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்னர் இந்த கட்டடம் மீண்டும் கட்டுமான வேலைகள் திறக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு திறந்து வைக்கப்படுகின்றது ஆகவே இது அசைவ உணவத்தை அல்லது சைவ உணவத்தை மூடுகின்றோம் என்கின்ற யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய செயல்பாடுகளுக்கு அப்பால் இன்றைக்கு எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டிடமாகும் ஆகவே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய கட்டளை சட்டத்தின்படி அந்த சட்டவிரோத கட்டிடத்திற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்பது தெளிவாக சொல்லப்படுகிறது ஆகவே இது ஒரு அசைவ உணவகத்தை மூடப்படுகின்றோம் சைவ உணவகத்தை மூடப்படுகின்றோம் என்கின்ற கருத்தியலுக்கு அப்பால் இந்த கட்டிடமே ஒரு சட்டவிரோத கட்டிடம் என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாண மாநகர சபை உடனடியாகவே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம் கடந்த காலங்களிலும் அவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பது சான்று ஆகவே உண்மையில் ஒரு வியாபார ஸ்தலங்கள் இந்த மண்ணிலை கால் என்பதை நாங்கள் தடுக்கவில்லை ஒரு வியாபார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எங்களுடைய மக்கள் முன்னேற வேண்டும் நாங்கள் ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய பண்பாட்டையும் செய்துவிட்டு அழித்துவிட்டு ஒரு வியாபார தலமோ அல்லது ஒரு செயற்பாடுகளோ உள் என்றைக்குமே அனுமதித்து அனுமதிக்க முடியாது அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த இந்த அசைவ உணவகத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம் உண்மையில் உங்கள் அனைவருக்குமே தெரியும் நல்லூர்கந்த சுவாமி பெருமானுடைய திருவிழா காலங்களிலே இன்றைக்கு இருக்கின்ற இந்த நாங்கள் என்று கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் தான் முதலாவது உற்சவ கால தடை ஏற்படுகின்றது அந்த தடை கூடத்தான் இங்கு நல்லூர் கந்த பெருமான நேர்த்திக்கரங்களை செய்கின்ற காவடிகள் அணிவகுத்து செல்கின்றன ஆகவே

இது ஒரு சைவ இந்த இடத்துல இருக்கலாம் ஆனால் இந்த பிரதேசத்துக்கு ஒரு அசைவ இது இருக்க முடியாது ஒவ்வொரு மாநகர சபை மிக மெனவெருக்கத்துக்குரிய விடயம் யாழ்ப்பாண மாநகர சபையிலே மூன்று மாதங்களுக்கு முன்னால் தான் இந்த கட்டிடமானது கட்டப்பட்டது அதுவும் யாழ்ப்பாண மாநகர சபை இந்த யாழ்ப்பாண மாநகர எல்லைக்குள் எங்கேயோ எல்லாம் ஒரு ஏழையால் கட்டிடம் கட்டுகின்ற பொழுது தேடி சென்று அதனை தடுத்து நிறுத்துகின்றதும் அல்லது ஒரு ஏழை பேங்கிலே லோன் எடுத்து மூன்று இஞ்சி முன்னுக்கு கட்டிவிட்டால் அதை உடைப்பதற்கு நிற்கின்ற யாழ்ப்பாண மாநகர மாநகர சபைக்கு முன்னால் இந்த

வீர்த்து போக செய்யாமல் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய ஆணையாளரும் புதிதாக வருகின்ற மேயர்களும் உறுப்பினர்களும் இந்த விடயத்திலே உரிய நடவடிக்கைகள் எடுத்து இந்த கட்டிடத்திலே ஒரு சட்டவிரோத கட்டிடம் என்ற பாணியிலே அகற்றுவதற்கோ அல்லது இந்த அசைவ உணவகத்தை சைவ உணவாக மாற்றுவதற்கானோ உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் நல்லூரிலே அனுமதி பெறப்படாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அல் தேசிய கம்பெனியினுடைய அசைவ உணவகத்தை மூடுமாறு ஒரு கவலை ஈர்ப்பு போராட்டம் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டது கல்லூர் ஆலய வாசலிலிருந்து இருந்து ஆரம்பித்த இந்த காலையீர்ப்பு போராட்டம் யான் மாநகர சபையை வந்தடைந்து அதன் பிற்பாடு சபை மீது இந்த போராட்டம் கேள்வி கேட்கப்பட்டது அதன் பிற்பாடு மாநகர சபை ஆணையாளரை போராட்டத்திலே பங்கு பெற்று நாங்கள் நாள்கள் சந்தித்து நேரத்தை கலந்துரையாடி இருந்தோம் அந்த விதத்திலே அவர் தெரிவித்த கருத்துக்கள் கடந்த ஒன்பதாம் தேதி இந்த அசை உணவகம் திறக்கப்பட்டதும் தங்களுக்கு திறக்கப்பட்டது தெரிய வந்ததும் பதிமூன்றாம் தேதி எழுத்து மூலமாக ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள் அனுமதி இல்லாமல் இந்த அசைவ உணவகம் சுகாதார பகுதியில் பெருத அனுமதியும் இல்லாமல் திறக்கப்பட்டிருக்கிறது அனுமதி புறப்படும் வரை இந்த அசைவ உணவகம் மூடப்பட வேண்டும் என்றும் அனுமதி புறப்பட வேண்டும் என்றும் யாழ் மாநகர சபை ஆணையாளரால் பதிமூன்றாம் தேதி திகவியிடப்பட்டு இந்த அசைவ உணவகத்திற்கு வழங்கப்பட்ட கடிதத்தை எங்களுக்கு காட்டினார் நாங்கள் பார்வையிட்டோம் அந்த கடிதத்தின் பிரகாரம் இப்பொழுது கடிதம் கொடுக்கப்பட்டதன் பிற்பாடும் இந்த அசைவ உணவகத்தினர் எந்தவித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை அதனைத் தொடர்ந்து அவர்கள் மேலும் இரண்டாவது நிலையாக தங்களுடைய எதிர்ப்பை மாநகரசபையினர் இந்த அசைவ உணவகத்துக்கு தெரியப்படுத்திய சூழ்நிலையிலே கடந்த திங்கட்கிழமை நேற்றைய தினம் அவர்கள் ஒரு அனுமதிக்கான விண்ணப்பத்தை வழங்கியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு ஏழு வேலை நாட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது இதை உடனடியாக அனுமதிய பெற்று சட்டப்படி செய்யப்பட வேண்டும் அல்லது இது மூடப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த ஏழு நாட்கள் நாளைய தினம் முடிவடைகின்றன ஏழு வேலை நாட்கள் ஆகவே அந்த அடிப்படையிலே நாளைய தினம் நீதிமன்றத்திலே யால் மாநகர சபையால் இதற்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது அந்த விதத்திலே அந்த கடிதத்தின் ஊடாக அவர்கள் இதனை மூட வேண்டும் என்று அறிவுறுத்தலை ஆணையாளர் வழங்கி இருந்தாலும் மாநகர சபையினுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப நீதிமன்றத்தினுடைய கட்டளை இல்லாமல் இதனை மூடுகின்ற அதிகாரம் யால் மாநகர சபைக்கு கிடையாது என்பதையும் அவர் சட்ட ரீதியாக விளங்கப்படுத்தியிருந்தார் ஆகவே அந்த அடிப்படையிலே மாநகர சபை எதிர்வரும் இரண்டாம் தேதி ஆட்சிக்கு வரும் பொழுது இதற்கு எதிரான ஒரு தீர்மானத்தை மாநகர சபை அளவிலே நிறைவேற்றி சட்டத்தை வலுவுள்ளதாக மாற்றி இதனை முற்றுமுழுதாக இந்த அசைவ உணவகத்தை இங்கிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அதுவரையிலே நாளைய தினம் நீதிமன்ற தீர்ப்பு சாதகமாக அமையுமாக இருந்தால் தற்காலிக தடை உத்தரவு நீதிமன்றத்தால் வழங்கப்படக்கூடிய ஒரு சூழலிலே இது தற்காலிகமாக மூடப்படக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன ஆகவே இந்த சூழ்நிலையிலே சைவ அமைப்பு அமைப்புகள் தமிழ் ஆர்வலர்கள் எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரம் சமய குளிமியங்களை பேணுகின்ற இந்த நல்லூர் புனித பூமியை பாதுகாப்பதற்கு நீங்கள் அனைவரும் உங்களுடைய எதிர்ப்புக்களை எழுத்துக்கள் மூலமாக மாநகர சபைக்கு தெரியப்படுத்துங்கள் சைவ அமைப்புகள் கணிதநேய நேய அமைப்புகள் உங்களுடைய கடித தலைப்புகளிலே இதற்கான எதிர்ப்பை நீங்கள் பதிவு செய்வதன் ஊடாக சமூக எதிர்ப்பு தளமாக இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையிலே நீதிமன்றத்திலே அது ஒரு தாக்கத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும் அதே அனைவரும் சேர்ந்து இன்னும் பெரிய அளவிலே செய்யும் பொழுது நிச்சயமாக நாங்கள் இந்த அசைவ உணவகத்தை இந்த நிரந்தரமாக மூடிவிட்டோம் அமைக்கப்பட்ட சட்டவிரோத உணவுக் கடை என்பதை விட ஒரு மாற்றரசி கடையை மூடுவதற்காக தமிழ் ஆர்வலர்கள் இந்தி ஆர்வலர்கள் மத மத கலந்து கொண்டு இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த கடையை மூடுவதற்கான ஒரு போராட்டத்தினை மிகவும் வெற்றிகரமான முறையிலே முன்னெடுத்திருக்கிறோம் இதற்கான சட்ட ஒத்துழைப்புகளை பலரும் விளங்கியிருக்கிறார்கள் നിലയിലെ ആണെങ്കർ അവർ പ്രതിപക്ഷും ഇതുക്കാൻ എന്ത വിധമായ ഒരു സട്ട രീതിയാണ് ഒരുപ്പർ കൂടെ ഇല്ലാതെ നിലമുണ്ട്